Tamil voice வழங்கும் இனி எல்லாம் சுகமே, எல்லாம் சுகமே. வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற இனி எல்லாம் சுகமே. இன்றைய இனியெல்லாம் சுகமே நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் பற்களின் பின் இருக்கும் அசிங்கமான மஞ்சள் கறைகளை போக்கும் எளிய வழிகள். பலரும் பற்களின் முன்னிருக்கும் மஞ்சள் கறை போக்க மட்டும்தான் முயற்சிப்பார்கள். ஆனால் பற்களின் பின்னாலும் கறைகள் இருக்கும் என்பது தெரியுமா? இந்த கறைகளை அப்படியே விட்டுவிட்டால் அது அப்படியே பச்சையாக மாறி பின் அதுவே வாயின் ஆரோக்கியத்தை கெடுத்துவிடும்.
tamilvoice.com.
பற்களின் பின் இருக்கும் மஞ்சள் கறையை போக்குவதற்கு தினமும் பற்களை தேய்க்கும் போது பின்புறம் தேய்ப்பதோடு ஒரு சில ட்ரிக்ஸ்களை முயற்சி செய்தால் பற்களின் பின் இருக்கும் மஞ்சள் கறைகளை எளிதில் போக்கலாம். இங்கு அந்த வழிகள் கொடுக்கப்பட்டுள்ளது. அதை கேட்டு நீங்களும் முயற்சித்து பாருங்கள். எள்ளு. சிறிது எள் விதைகளை வாயில் போட்டு விழுங்காமல் நன்கு மெல்ல வேண்டும். பின் வெறும் டூத் பிரஷ் கொண்டு பற்களை தேய்க்க வேண்டும். இதனால் எள் ஒரு ஸ்கிரப்பர் போன்று செயற்பட்டு பற்களில் இருக்கும் மஞ்சள் கறைகளை அகற்றும்.
tamilvoice.com.
கல் உப்பு. பற்களை துலக்கும் போது சிறிது கல் உப்பு டூத் பிரஷில் வைத்து பற்களை துலக்க வேண்டும். பின் குளிர்ச்சியான நீரால் வாயை கொப்பளிக்க வேண்டும். இந்த முறையை வாரத்திற்கு 2 தொடக்கம் 3 முறை செய்து வர நல்ல பலன் கிடைக்கும்.
tamilvoice.com.
Baking soda. 1 teaspoon baking சோடாவுடன் ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்து டூத் பிரஷை நீரில் நனைத்த பின் பேக்கிங் சோடா கலவையை தொட்டு பற்களை துலக்க வேண்டும். பிறகு நீரால் வாயை கொப்பளிக்க வேண்டும். இப்படி வாரத்திற்கு ஒரு முறை செய்தால் பற்களில் உள்ள மஞ்சள் கறைகள் அகலும்.
tamilvoice.com.
Orange தோல். ஒரஞ்சு தோலை நேரடியாக பற்களில் தேய்ப்பதன் மூலம் பற்களில் உள்ள கறைகள் நீங்கும். இல்லாவிட்டால் ஆரஞ்சு தோலை அரைத்து அதனை பற்களில் தடவி சிறிது நேரம் ஊற வைத்து பின் தேய்த்து கழுவ பற்கள் வெண்மையாகி இருப்பதை காணலாம்.
tamilvoice.com.
காய்கறிகள் மற்றும் பழங்கள். பற்களின் கறைகள் படாமல் இருக்க வேண்டுமானால் தினமும் காய்கறிகள் மற்றும் பழங்களை அதிகம் சாப்பிட வேண்டும். அதிலும் ஆப்பிள், கேரட், பேரிக்காய், வெள்ளரிக்காய் போன்றவற்றை தினமும் சாப்பிட்டு வந்தால் பற்களின் ஆரோக்கியத்தையும் அழகையும் அதிகரிக்கலாம்.
tamilvoice.
.com.
அத்திப்பழம். அத்திப்பழம் உங்களின் கண்களில் பட்டால் அதை தவறாமல் வாங்கி சாப்பிடுங்கள். அத்திப்பழம் பாக்டீரியாக்களை எதிர்த்து போராடி பற்களில் இருக்கும் அசிங்கமான கறைகளை போக்கும். அதிலும் அத்திப்பழத்தை 3 தொடக்கம் 4 சாப்பிட்டால் அது வாயிலுள்ள உமிழ்நீர் சுரப்புகளை தூண்டும். இதனால் வாயில் எச்சில் அதிகம் சுரக்கப்பட்டு பாக்டீரியாக்களால் பற்களில் ஆரோக்கியம் பாதிக்கப்படுவதை தடுக்கும். எனவே இதனை நீங்கள் முயற்சி செய்து பாருங்கள். இன்றைய tamilvoice.com வழங்கிய இனியெல்லாம் சுகமே நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம் பற்களின் பின் இருக்கும் அசிங்கமான மஞ்சள் கரையை போக்கும் எளிய வழிகள். மற்றுமோர் இனியெல்லாம் சுகமே நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.